அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. وقال النبي صلى الله عليه وسلم الحكمة ضالة المؤمن فمن وجدها فهو أحق بها، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இன்று நம் எல்லோருக்குமே மிகச் சிறப்பான பெருநாள். இதுபோன்ற ஒரு பெருநாளை இனி அடுத்து கொண்டாடுவதற்கு இன்னொரு 500 ஆண்டுகள் தேவை இருக்கிறது. இது 1500 தாண்டினால் 2000. அதற்கு நம்முடைய பேரன்மார்கள், பேரனின் பேரன் இருப்பானா என்று தெரியாது. அதனால் இந்த நிகழ்வை இந்தியாவிலேயே என்று நான் சொல்லுவேன், மிகச் சிறப்பாக இவ்வளவு உலமாக்களை கொண்டு வந்து குவித்து ஏற்பாடு செய்திருக்கிற இந்த ஜமாத்துல்லமா சபையினுடைய அங்கத்தினர்கள், இல்யாஸ் ஹஜரத் அவர்கள் உட்பட அவர்கள்தான் தூண்டுதல் அங்கத்தினர்கள் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இஷ்கால் ரசூலின் ஷஃபாத்தை பெறுகிற நல்ல தௌஃபீக்கை நல்கிடுவானாக என்று முதலில் துஆ செய்து கொள்கிறேன். இதை போல இந்நிகழ்விலே எங்களது ஆசிரிய பெருந்தகை, எல்லா நனவுகளுக்கும் காரணமாக இருக்கிற எனது ஆசிரிய பெருந்தகை அமர்ந்திருக்கிறார்கள். மன்பவுல் உலூம் அரபுக் கல்லூரியினுடைய தகுதிமிக்க முதல்வர், இந்த மண்ணினுடைய மைந்தர், கண்ணியத்திற்குரிய ஹசரத் கிபிலா அவர்களுக்கும், நீண்ட நெடிய தூரங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற கரமக்குடியிலிருந்து சதகத்துல்லா ஹசரத் வந்திருக்கிறார்கள். புதுக்கோட்டையிலிருந்து மிகப்பெரிய ஜாம்பவான், பல நூட்கள், அர்த்தமுள்ள அழகான நூட்கள். அல்லாஹு அக்பர். அதில் அந்த 72 கூட்டங்களை, 73 கூட்டத்தை இனம் பிரித்து மிக அற்புதமாக அப்துல் ஜப்பார் ஹசரத் அவர்கள் நூல் எழுதியிருக்கிறார்கள். அதை அதே மாதிரி நூல்கள் என்று சொன்னாலே ஹசன் ஹஜரத் இல்லை என்றால் நூல் வெளிவராது. நானே நிறைய நூல்களை ஹஜரத்திடத்திலிருந்து எழுதி கொடுத்து உருவாக்கியிருக்கிறேன். கண்ணியத்திற்குரிய தென்னூர் ஹசன் ஹஜரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். பெரும் பெரும் ஜாம்பவான்கள் இலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். யார் பேரும் விட்டு போனால் யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். எங்கள் மதரசாவினுடைய முதல்வர் உள்ளிட்ட உலமா பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நோட்டீஸை பார்த்து ஆனந்தப்பட்டு மலேசியாவிலிருந்து ஹாஜி நூருத்தீன் சாஹிப் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதுபோன்று உலமா பெருமக்கள் வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள் சான்றோர்கள், பட்டிமன்றத்திலே அற்புதமாய் பங்காற்றுவதற்காக வந்திருக்கிற அணித்தலைவர்கள், உடன் பேசக்கூடியவர்கள். இப்பொழுதே ஜலால் ஹஜரத்து தனியாக உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா கஷ்டமா இருக்கு. வருகை தந்திருக்கிற தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இங்கு நான் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டில் எங்கே பேசினாலும், ஆனால் இந்த பேச்சுக்கலை என்பது பாலக்காட்டிலிருந்து தான் எனக்கு கிடைத்தது. கண்ணியத்திற்குரிய அன்பு நண்பர் உமர் ஹத்தாப் இம்தாதி ஹசரத் அவர்கள் மேட்டுப்பாளையம் பள்ளியில் இருக்கிற போதுதான் என்னுடைய முதல் வாய்ப்பு. ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளதை நினைத்து பார்க்கிறேன். இங்கிருந்து தான் தப்சீர் என்ற பெயரிலே பேச்சு துவக்கமானது. அதனால் இங்கு பேசுவதில் எனக்கு மட்டற்ற ஆனந்தம், பேரானந்தம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஊரையும் ஊர் மக்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக, பொருந்திக் கொள்வானாக. இப்பொழுது விஷயத்திற்கு வந்து விடலாம். காரணம், 1 மணி நேரம் கொடுத்திருக்கிறார்கள். சமூக வலைதளங்களால் தீனுக்கு நன்மையே தீமையே? இந்த வலைதளங்களால் நன்மை ஏற்படுகிறதா தீமை ஏற்படுகிறதா என்று இரண்டு அணியிலும் பேசுவதற்கு பெரும் பெரும் ஜாம்பவான்கள், மணிக்கணக்கில் பேசுகிற ஜாம்பவான்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே 7 நிமிடத்தில் தன்னுடைய ஜாம்பவத்தை காட்டுவார்கள். ரெண்டு அணியிலும் மூன்று மூன்று பேர்கள். தாராளமாக ஒரு அணி இன்னொரு அணியை கிள்ளலாம், ஆனால் வலிக்காமல் கிள்ள வேண்டும். யாருக்கும் வலிக்காமல் கிள்ள வேண்டும். நல்ல கருத்துக்களை எல்லை மீறாமல் அழகாக சொல்லுவதில் வல்லவர்கள் இரண்டு தலைவர்களும். பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம், அவ்வளவு அழகு அந்த தலைவர்களின் சொல்லாடல். காரணம், வலைதளத்தை இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது தேவையான தலைப்பு. 1500வது ஆண்டிலே தேவையான தலைப்பில் இருக்கிறோம். வலைதளம் எல்லோரையும் வளைத்து போட்டிருக்கிறது. இணையதளம் என்று பேர் வைத்திருக்கிறார்கள். இதயங்களை இணைக்கும் தளமாக இருக்கிற காரணத்தினால். இங்கே ஒருத்தர் உட்கார்ந்திருப்பாரு, அமெரிக்காவில் ஒருத்தர் உட்கார்ந்திருப்பாரு. இரண்டு இதயங்களையும் இணைக்கும் தளமாக இருப்பதால் அது இணையதளம். இந்த இணையதளம் நன்மையை தருகிறதா தீமையை தருகிறதா? ரொம்ப அழகான தலைப்பு இல்லையா? ஏன்னா இப்போ கால ஓட்டத்தில் நிறைய பேர் இமாம்களையே மறந்துட்டாங்க. இமாம்கள் எத்தனை பேருன்னு கேட்டால் முதல்ல சொல்லுவாங்க ஐம்மத்துல் அர்பா 4 பேருமாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா. இப்போ இருக்கிற இளைஞர்கள்ட்டெல்லாம் இமாம் யாருன்னா கூகுள் ரஹ்மத்துல்லாங்கிறாங்க. ஒரே ரஹ்மத்துல்லா தான், அது கூகுள். அது ரஹ்மத்துல்லாவா லானத்துல்லாவான்னு தெரியல இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்ன காலம் மாறிப்போய் மாதா பிதா கூகுள் தெய்வம் என்று சொல்லுகிற காலத்திலே இன்றைக்கு நாம் வீட்டிருக்கிறோம். அந்த இணையதளம் மக்களின் இதயங்களை பிடித்திருக்கிறதே, இது நன்மையில் கொண்டு போய் சேர்க்கப் போகிறதா அல்லது தீமையில் கொண்டு போய் சேர்க்கப் போகிறதா என்பதுதான் இந்த விவாதத்தின் தலைப்பு. நானே பேசிக்கொண்டிருந்தால் நன்றாக இருக்காது. வாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை தாருங்கள்.